நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய டாக்டர்ஸ் வந்து சிசரியனுக்கு வந்து புஷ் பண்ணுறாங்க. ஸோ அது எப்படி மேம் பார்க்குறீங்க நீங்கள்?
எந்த டாக்டரும் சிசரியனுக்கு புஷ் பண்ண மாட்டாங்க.
ஓகே
இப்போ எப்படி ஒரு ப்ரெக்னென்சியில் எல்லாருமே நார்மல் தான் யூஸ்வலாக ட்ரை பண்ணுவாங்க. There are certain reasons, சில கண்டிஷனில் கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆக முடியாது. நார்மல் டெலிவரி ஆனால் அம்மாக்கோ பாப்பாக்கோ பாதிப்புகள் இருக்கும் அப்படின்ற சமயத்தில் கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ண முடியும். ஸோ நம்மளோட கோல் அப்படின்றது ஒரு ஹெல்த்தி பாப்பா ஹெல்த்தி அம்மா தான்.
ஓகே.
ஸோ இப்போ நார்மல் டெலிவரி நோக்கி தான் நம்ம நடந்துட்டுருக்கோம். அது ஈஸியாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா ஓகே. பட் அந்த ப்ராசஸில் இருக்கும்போது பாப்பாக்கோ இல்லை அம்மாக்கோ ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அந்த பாதிப்பை தவிர்க்கிறதுக்கான ஒரு முறையாக தான் எல்எஸ்சிஎஸ் பார்ப்போம், அவ்வளோதான். ஸோ இப்போ ஒரு நார்மல் டெலிவரி எல்எஸ்சிஎஸ் சொல்லப்போனால் L S C S is much faster. Normal delivery might take longer observation, all that thing. But usually normal delivery only we try giving to all patients and we recommend also. But அதுக்காக எல்எஸ்சிஎஸ் பண்ணுற எல்லா காரணங்களும் தவறு கிடையாது. Because normal டெலிவரியில் நிறைய complications நடக்கலாம், நிறைய பாதிப்புகள் நடக்கலாம், அம்மாக்கும் குழந்தைங்களுக்கும் நிறைய லாஸ் இருக்கலாம். ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட், ஒரு மெடிக்கல் மெத்தட் தான் எல்எஸ்சிஎஸ். ஸோ நம்மளோட கோல் வந்து நார்மல் டெலிவரியாக வச்சிருக்கக்கூடாது. நம்மளோட கோல் வந்து ஹெல்த்தி அம்மா அண்ட் ஹெல்த்தி பாப்பா. ஸோ அது அச்சீவ் பண்ணுறதுக்கு இது ரெண்டு வகையில் ரெண்டு மெத்தடில் எது சூட்டபுளாக இருக்குமோ அதை சூஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.